இன்றைக்கு நியூஸ் 7 தொலைக்காட்சி 11வது ஆண்டு நிறைவு பெற்று 12வது ஆண்டில் இன்றைக்கு அடியெடுத்து வைக்கின்றது. தொலைக்காட்சிக்கு எனது நல்வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நியூஸ் 7 தொலைக்காட்சியை பொறுத்த மட்டில் இன்றைக்கு அரசு நுழைய நலத்திட்டங்களாக இருந்தாலும் சரி, பொதுவான நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் சிறப்பாக இன்றைக்கு ஒளிபரப்பு செய்து வருகிறது. நாட்டிலே நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது நியூஸ் 7 தொலைக்காட்சி.
News 7 Tamil தொலைக்காட்சியானது 11ஆம் ஆண்டு நிறைவடைந்து 12ஆம் ஆண்டு அடியேற்றி வைக்கின்ற இந்த வேளையில் சமுதாய நலன் சார்ந்த செய்திகளை அக்கறையோடு எடுத்துக்காட்டுவதில் சிறப்பாக பணியாற்றி வருகிறது. இந்த வேளையில் 12ஆம் ஆண்டு அடியெடுத்து வைக்கிற நியூஸ் 7 தொலைக்காட்சியானது மென்மேலும் இந்த தமிழக மக்களுக்கு பல்வேறு செய்திகளின் வாயிலாக பணியாற்ற வேண்டும் என்ற நேரத்திலே வாழ்த்தி, கோவை மாவட்ட மக்கள் சார்பாகவும் நான் சார்ந்திருக்கின்ற சென்னிமலை தொகுதி மக்கள் சார்பாகவும் தொடர்ந்து பணியாற்றிட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மக்களின் நம்பிக்கையை பெற்ற News 7 Tamil செய்தி சேனல் கிட்டத்தட்ட 11 ஆண்டுகள் முடித்து 12வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிது அக்டோபர் 30ஆம் தேதி. மக்களிடத்தில் அதாவது நடுநிலையாகவும் கல்வி, தொழில், அரசியல், நீதி, விவசாயம், பொருளாதாரம் இப்படி எந்த ஒரு தலைப்பு எடுத்தாலும் நடுநிலையாக இருந்து மக்களுக்கு செய்தி மூலமாக சேவை செய்து கொண்டிருக்கும் நம்மளுடைய News 7 Tamil தொலைக்காட்சிக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.